அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். துலாம் ராசிக்கார நண்பர்களே, இனி கண்ணீர் விட்டாலும் துலாம் விதி இதுதான். செப்டம்பர் பதினேழுக்கு பிறகு இது நடந்தே தீரும். இதுநாள் வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில் துன்பங்கள், கஷ்டங்கள் என நீங்கள் சந்திக்காத நாளே இருக்காது. ஒவ்வொரு நாளிலும் உங்களுடைய வாழ்க்கையில் இன்று நம்முடைய வாழ்க்கை மாறிவிடாதா, நம்முடைய வாழ்க்கையில் மாற்றங்கள் நிகழாதா, நம்முடைய வாழ்க்கையினுடைய முன்னேற்றங்கள் எப்போது இருக்கும், நம்ம எப்படி முன்னேறுவோம் என்று பலவிதமான குழப்பங்களும் பலவிதமான எண்ணங்களும் சிந்தனைகளும் இருக்கக்கூடிய ஒரு ராசியாக தான் இந்த துலாம் ராசிக்காரர்கள் இன்றைய வரைக்கும் இருந்திருப்பார்கள். இவர்களுடைய வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேற வேண்டும் என்பதற்காக பல நாள் கஷ்டப்பட்டு வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயத்தையும் சரியான முறையில் தேர்ந்தெடுக்க வேண்டும், சரியான பாதையில் செல்ல வேண்டும் என்று முயற்சி செய்யக்கூடிய நபர்கள் தான் இந்த துலாம் ராசிக்கார நண்பர்கள். ஆனால் என்னதான் இவர்கள் சரியான ஒரு பாதைக்காக முயற்சி செய்தாலும், சரியான ஒரு விஷயத்துக்காக முயற்சி செய்தாலும் அது இவர்களுக்கு சாதகமாக அமைகிறதா என்றால் நிச்சயமா இல்லை. துலாம் ராசியில் துன்பங்கள், கஷ்டம், துலாம் ராசியில் தொட்டதெல்லாம் பிரச்சனை, துலாம் ராசியில் கஷ்டங்கள் தான் முக்கியம் அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு நாளிலும் துலாம் ராசியினுடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா துன்பங்கள் எதிர்த்து வந்து கொண்டே தான் இருக்கும். இதுல இருந்து வெளியே வர முடியாதா அப்படின்ற எண்ணங்கள் தான் இருக்கும் இந்த துலாம் ராசி நாயக நண்பர்களுக்கு. உங்களுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள், அதாவது செப்டம்பர் பதினேழுக்கு பிறகு நீங்கள் கண்ணீர் விட்டாலும் உங்களுடைய வாழ்க்கை முழுமையாக மாறப்போகிறது. உங்களுடைய வாழ்க்கையில இருக்கிற கஷ்டங்கள், துன்பங்கள் என அனைத்தும் விடுபட்டு உங்களுடைய வாழ்க்கையில முன்னேற்றம் என்பது இனி இருக்கும். அனைத்து விதமான கஷ்டங்களையும் நீக்கி உங்களுடைய வாழ்க்கையில நீங்க நினைத்தபடியான வாழ்க்கை அமைவதற்கு செய்ய வேண்டிய ஒரு எளிமையான ஒரு பரிகாரமாக இந்த ஒரு விஷயம் இருக்கும். முக்கியமா உங்களுடைய வாழ்க்கை இனிதான் ஆரம்பிக்க போகிறது. உங்களுடைய கண்ணீர் துளிகளுக்கு இனி மதிப்புங்கிறது அதிகரிக்க போகிறது. உங்களுடைய பாதைகள்ல நீங்க செல்ல செல்ல உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் தீரப்போகிறது, நன்மைகள் நடக்கப் போகிறது. அதற்கான கால நேரங்கள் தான் வந்துவிட்டதுன்றதை நீங்க தெரிஞ்சுக்கணும், சரிங்களா? சரி, துலாம் ராசியினுடைய நட்சத்திரங்கள் என்பதென்று தெரிந்து கொள்ளுங்கள். அதன் பிறகு துலாம் ராசியில் நடக்க இருப்பது என்னவென்று பார்க்கலாம். துலாம் ராசியினுடைய கிரக அதிபதியாக சுக்கிர பகவான் அமைந்திருக்கிறார். துலாம் ராசியில் சித்திரை மூன்றாம் பாதம் முதல் சுவாதி விஷாகம் மூன்றாம் பாதம் உடைய நட்சத்திரங்கள் அமைந்திருக்கிறது. உங்களுடைய கஷ்ட நஷ்டங்களுக்கு காரணம் வேறு யாரும் இல்லைங்க, நீங்க தான். உங்களுடைய துன்பங்களுக்கு காரணம் வேறு யாரும் இல்லைங்க, நீங்க தான். உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் கண்ணீர் விடுவதற்கு யார் காரணம்? நீங்க தான். உங்களை சுற்றி இருக்கக்கூடிய நபர்களை நம்புவது, அவர்களால் ஏமாற்றப்படுவது, அவர்களை நம்பி உங்களுடைய வாழ்க்கையவே துளைப்பது என்று எல்லா விஷயத்தையும் செய்யக்கூடிய நபர்கள் நீங்க தான். இருந்து மீளவே முடியாதா, இதற்கு பரிகாரம் இல்லைங்களான்னு முதல்ல நம்ம இந்த மாதங்களில் நடக்கக்கூடிய விஷயங்களை பார்த்துட்டு அதற்கப்புறமா பரிகாரங்களை பார்ப்போம். செப்டம்பர் மாதம் தொடக்கத்திலிருந்து இப்போ இந்த நாள் வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா ஆதாரங்கள், அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் கூடிய கஷ்ட துன்பங்கள் நாரணும் அப்படின்றதுக்காக நீங்கள் ஒவ்வொருத்தருக்கையா கெஞ்சக்கூடிய நிலைமை ஏற்பட்டிருக்கும். ஆதாயத்தை நீங்கள் தேடி அலைவீங்க. யாராவது நமக்கான உதவி செய்ய மாட்டாங்களான்ற எண்ணம் உங்களுக்கு இருக்கும். ஆனால் யாரும் உங்களுக்காக ஒருத்தரும் முன் வந்து நிற்க மாட்டார்கள். உங்களுடைய வாழ்க்கையில் தொலைதூர நஷ்டங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது.
ஏதேனும் ஒரு விஷயம் சாதகமாக இருந்தால் மற்றொரு விஷயம் எதிர்மறையாக தான் இருக்கும். உங்களுக்கு இந்த விஷயத்துல சந்தோஷம் கிடைக்கும்னு நினைச்சுக்கிட்டு இருப்பீங்க. திடீர்னு பார்த்தா வேற ஒரு விஷயம் மிகப்பெரிய பிரச்சனையா வந்து நின்றும். மிகப்பெரிய குண்டு போட்டது போல உங்களுடைய வாழ்க்கையில பெரிய பிரச்சனையா வந்து நிற்கும். ஏதாவது ஒண்ணு, என்னடா வாழ்க்கை அவ்வளவுதானா அப்படின்ற எண்ணங்கள் வரும்பொழுது உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சந்தோஷத்தை கொடுக்கும். அதுக்கப்புறமா மறுபடியும் கஷ்டத்தை கொடுக்கும். இப்படியே உங்களுடைய வாழ்க்கை போய்கிட்டு இருக்கும். இந்த செப்டம்பர் மாதத்தை நம்ம இரண்டு பகுதிகளாக பிரிச்சுக்கணும். முதல் பகுதி கொஞ்சம் கடினமாக இருக்கும். இரண்டாம் மாதத்தில், அதாவது மாதத்தின் இரண்டாவது வாரங்களுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சுக்கிர பயிற்சிக்கு பிறகு சாதகமாக உங்களுக்கு அமைய இருக்கிறது. அதாவது பார்த்தீங்கன்னா முதல் இரண்டு வாரங்கள் என்பது கொஞ்சம் கடினமாக இருக்கும். செப்டம்பர் பதினேழுக்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கையில கொஞ்சம் ஏற்றது போல் வாழ்க்கை கொஞ்சம் மாறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. குடும்ப வாழ்க்கையில சீராக இருந்தாலும் திருமண வாழ்க்கை, காதல் உள்ளிட்ட விஷயங்களில் பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள் ஏற்படலாம். உங்களுடைய திருமண பேச்சுவார்த்தை தடைபடும். நீங்கள் நிறைய செலவு செய்ய நேரிட வாய்ப்புகள் இருக்கிறது. அதுவும் திருமணத்திற்காக செலவு செய்த விஷயங்கள், பணங்கள் அனைத்தும் வீணாக செலவு செய்ததாக மாறும் என்றால் உங்கள் திருமணம் தடைபடுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. துலாம் ராசியில் இவை அனைத்தும் செப்டம்பர் பாதி வரைக்கும் மட்டுமே. திடீரென்று உங்களுடைய வாழ்க்கையில் அதிர்ஷ்டங்கள் நடக்கும். செப்டம்பர் மாத இரண்டாம் மாதத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்ல மாற்றங்கள் இருக்கிறது. கூடுதல் வருமானம் இருக்கும், அதிர்ஷ்டங்கள் வரும், காதல் கைக்கூடி வரும், திருமண பேச்சுவார்த்தை சுமூகமாக முடியும். அதாவது செப்டம்பர் பதினேழுக்கு முன்பு வரைக்கும் கஷ்டங்கள் தொலைதூரத்து பார்வையிலிருந்து பார்க்கும்போது அனைத்தும் உங்களுடைய வாழ்க்கை வாட்டி வதைக்கும். ஆனால் செப்டம்பர் பதினேழுக்கு பிறகு ஒரு சில துன்பங்கள் நீங்கி வாழ்க்கையில முன்னேற்றங்கள் என்பது இருக்கும். செய்யும் வேலையை நீங்கள் முழு முயற்சியுடனும் முழு மனசோடும் செய்தால் அது லாபகரமாக மாறும். முக்கியமாக சொல்ல வேண்டும் என்றால் உங்களுக்கு ப்ரொமோஷனும் பாராட்டுகளும் கிடைக்க வாய்ப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு. வியாபாரம் எதுவாக இருந்தாலும் சரி, பெரிய நன்மைகளை எதிர்பார்க்காதீர்கள் இந்த மாதங்களில். வேலைகளில் ஏற்படக்கூடிய சில தடங்களால் உங்களுடைய மனம் கொஞ்சம் வருத்தமாக இருக்கும். துலாம் ராசிக்காரர்கள் செப்டம்பர் பதினேழுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா தொழில் மற்றும் வியாபாரங்கள் தொடர்பான பெரிய முடிவுகளை எடுக்க வேண்டியிருக்கும். முடிவெடுக்கும் முன்பு உங்கள் நலன் விரும்பிகளை ஆலோசனை பெற வேண்டும். நீங்க எடுத்திருக்க முடிவு பார்த்தீங்கன்னா சரியா தவறான்றதை மற்றவங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறது கொஞ்சம் நல்லதாக இருக்கும். இல்லை என்றால் நீங்க பெரிய சிக்கலை சிக்கிய பிறகு அவர்கள் தேடி செல்லும் போது அவர்கள் உங்களை தட்டி கழித்து உங்களை விட்டு பிரிந்து செல்வதற்கும் உங்களிடம் இருந்து விலகி செல்வதற்குமான முயற்சிகள் செய்வார்கள். அதனால் நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்களை சரியா தவறா என்று தெரிந்து கொண்டு அதன் பிறகு முன்னேற்றம் செய்வது சரியானதாக இருக்கும். நீங்கள் செய்யவே கூடாது. முக்கியமா இந்த துலாம் ராசிக்காரர்கள் இந்த செப்டம்பர் மாதம் முழுக்கவும் பாதிக்கு பிறகும் கவனமா இருக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன அப்படின்றத பார்க்கலாமா? நீங்கள் உத்தியோகம் செய்வராக இருந்தால் இந்த மாதத்துல பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சோம்பேறித்தனம் இருக்கும். இந்த சோம்பேறித்தனத்தால் உங்களுடைய வேலைகள் பறிபோவதற்கு வாய்ப்பு இருக்கு. சாக்கு போக்கு சொல்லாம தட்டி கழிக்காம என்னென்ன வேலை கொடுக்குறாங்களோ அதை அப்பவுமே செய்வது உங்களுடைய வேலைக்கு சிறந்ததாக இருக்கும். இல்லை வேலைக்கு ஆபத்து இருக்கிறது என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். வேலையில முழு கவனமா இருக்க பாருங்க. மாதம் முழுவதும் ஆரோக்கியத்தை நீங்கள் கவனம் செலுத்துவது கொள்ள வேண்டும். ஆரோக்கியத்தின் மீது எப்போதும் கவனமாக இருங்கள் துலாம் ராசிக்காரர்களே. ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில தான் நிறைய பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கும் உடல் சார்ந்து.
முக்கியமாக அது மட்டும் இல்லைங்க, உங்களுடைய வாழ்க்கையில நிறைய விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா நீங்கள் வருமானத்தை சேமிக்கலாம்னு நினச்சி செஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. அது அனைத்தும் பாதியிலே உங்களை விட்டு போவதற்கான செலவுகளை அதிகரிப்பதற்கான நேர காலங்கள் இருக்குன்றதை நீங்க தெரிஞ்சுக்கோங்க. இந்த காலகட்டங்கள்ல பார்த்தீங்கன்னா பொருளாதார ஏற்றத்தாழ்வு சமாளிக்க செலவு கட்டங்கள் என்பது அதிகரித்து கொண்டே இருக்கும். ஒரு சில துன்பங்கள் கஷ்டங்கள் என இருந்தாலும் உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றம் என்பது இருப்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். கஷ்டங்கள் வரதாங்க செய்யும். ஒவ்வொரு ராசியிலும் அடிக்கடி கஷ்டம் என்பது தொடர்ச்சியாக இருந்து கொண்டேதான் இருக்கும். என்னடா வாழ்க்கை, டெய்லி நம்ம கண்ணீர் விட்டுக்கிட்டே இருக்கோமே, இந்த கண்ணீர்களுக்கு மதிப்புன்றது இல்லையா, நம்மளுக்கான வாழ்க்கையில எந்த ஒரு விஷயமும் மாறாதா அப்படின்ற பல எண்ணங்கள் சிந்தனைகள் என்பது இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு இருக்கும். ஆனா என்னங்க பண்றது, உங்களுடைய விதி இதுதாகத்தான் இருக்கிறது. இதனுடைய மாற்றங்கள் எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில மாறணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அது செப்டம்பர் பதினேழுக்கு பிறகு நடந்தே தீரும். கவலைப்படாம இருங்க. முதல் இரண்டு பகுதிகளாக பிரிக்கும் பொழுது நம்மளுடைய அதை பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதத்துல முதல் பகுதி இரண்டாம் பகுதியாக பிரிக்கும் பொழுது முதல் வாரங்களில் கொஞ்சம் கஷ்டம் என்பது அதிகரிக்கும். அதுக்கப்புறமா கிரக நிலை மாற்றங்கள் மூலியமா உங்களுடைய வாழ்க்கையில துன்பங்கள் சிறிதளவு விலகுகிறது. ஆனால் துன்பங்கள் இருக்கத்தான் செய்யும், சிறிதளவு விலகி உங்களுடைய வாழ்க்கையில கொஞ்சம் நன்மைகள் வரும் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். கண்டிப்பாக நல்லது நடக்கும் என்ற ஒரு எண்ணம், நல்லது நடக்கும் என்ற சிந்தனை, நல்ல ஒழுக்கம் இருந்தால் கண்டிப்பாக இந்த துலாம் ராசியின் கர்ம வினைகள் நீங்கி பாவச்செயல்கள் நீங்கி நன்மைகள் நடக்க ஆரம்பித்துவிடும். சரிங்க, இதற்கு பரிகாரங்கள் என்னங்க செய்யலாம் அப்படின்னு பார்த்தோங்க அப்படின்னா உங்களுடைய துலாம் ராசியினுடைய கிரக அதிபதி கடவுள் அப்படின்றது யாரும் பார்க்கணும். அதாவது நம்மளுடைய சுக்கிர பகவான். ஆனா உங்களுக்கான கடவுள் அப்படின்னா நம்ம மகாலட்சுமி தான் இருக்காங்க. சரி, இப்ப என்னங்க பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீட்டிற்கு நீங்கள் அதாவது சரியாக வெள்ளிக்கிழமையில் கல்லுப்பு பாக்கெட்டு வாங்கிட்டு வந்து அந்த கல்லுப்போடு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு விரலி மஞ்சளை எடுத்து வைத்து மகாலட்சுமி தாயார் முன்பு வைத்து வேண்டிக்கோங்க. முக்கியமா குபேரன் சிலை இருந்துச்சுன்னா நீங்கள் குபேரன் சிலை முன்பு ஒரு பத்து ஐந்து நாணயங்கள் எடுத்து வைங்கள். முக்கியமா சுக்கிர பகவானுடைய போட்டோ இல்லை சிலைகள் இருந்துச்சுன்னா பட்சத்தில் அவருக்கு நீங்கள் முன்பு அதாவது பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் முன்பு வெள்ளை முச்சையை படைத்து வேண்டிக் கொள்ளுங்கள். சரியாக வியாழன் வெள்ளி இந்த நாட்களில் நீங்கள் செய்வது இதற்கான பரிகாரமாக இருக்கும். இதையும் தாண்டி ஏதாவது செய்ய முடியும்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய அருகில் இருக்கக்கூடிய எந்த கோவிலாக இருந்தாலும் சரி வாரத்தில் ஒரு நாள் ஏதாவது சென்று நெய் தீபம் ஏற்றி வருவது உங்களுடைய வாழ்க்கையின் துன்பங்களை சரி செய்வதற்கான எளிமையான ஒன்றாக இருக்கும். இதில் சொல்லியிருக்கக்கூடிய ஏதாவது ஒரு விஷயத்தை மட்டும் செய்து வாருங்கள், கண்டிப்பாக நல்லது நடக்கும். நீங்கள் எந்த அளவுக்கு நம்புகிறீர்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். நம்புங்கள், நம்பிக்கையோடு இருங்கள், நல்லதே நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.